வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி 31-07-2025 வியாழக்கிழமை. வாங்க செய்திக்குள்ள போகலாம். ரஷ்யாவுடனான வர்த்தகத்துக்கு அபராதமும் விதிப்பு. அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு 25% வரி நாளை முதல் அமுலுக்கு வருவதாக ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. வாங்க செய்திக்குள்ள போகலாம். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். ரஷ்யாவுடனான வர்த்தகத்துக்கு அபராதமும் விதிக்கப்பட்டு உள்ளது. வாஷிங்டன், ஜூலை 31. இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக அமெரிக்காவில் இருந்து வருகிறது. ட்ரம்ப் குற்றச்சாட்டு. 2021-25ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் 18%, இறக்குமதியில் 6.22%, பரஸ்பர வர்த்தகத்தில் 10.73% அமெரிக்காவை சார்ந்ததாகும். இவ்வாறு மிகப்பெரிய வர்த்தக பங்காளியான இந்தியா அமெரிக்கா பொருட்களுக்கு அதிக அளவு வரி விதித்து வருகிறது என்பது அமெரிக்கா ஜனாதிபதி டிரம்பின் குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. எனவே இந்திய பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப் போவதாக தொடர்ந்து மிரட்டி வந்தார். பரஸ்பர வரி விதிப்பு. இப்படிப்பட்ட சூழலில் தான் சர்வதேச நாடுகள் மீது பரஸ்பர வரி என்று போர்வையில் அதிக வரி விகிதங்களை கடந்த ஏப்ரல் 3ஆம் தேதி அறிவித்தார். இதில் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு 26% கூடுதல் வரியை அறிவித்தார். டிரம்பின் இந்த பரஸ்பர வரி விகிதங்களுக்கு உலக நாடுகளிடம் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அதே நேரம் பல்வேறு நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையிலும் அமெரிக்கா ஈடுபட்டு வந்தது. இதற்காக இந்த வரி விதிப்பை முதலில் ஜூலை 9 வரையும் பின்னர் ஆகஸ்ட் 1 வரையும் அவர் நிறுத்தி வைத்தார். அதே நேரம் அடிப்படை வரியான 10% தொடரும் எனவும் இரும்பு மற்றும் அலுமினிய பொருட்களுக்கான 30% வரியும் ஆட்டோமொபைல் துறைக்கான 25% வரியும் தொடரும் என்று அறிவித்தார். ரஷ்யாவுடன் இருந்து இறக்குமதி இது ஒருபுறம் இருக்க, ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். இதற்காக அமைதி பேச்சுவார்த்தை வருமாறு ரஷ்யா அவரை தொடர்ந்து அழைத்து வருகிறார். ஆனால்
அமைதி பேச்சுக்கு வருமாறு தொடர்ந்து ரஷ்யாவை அழைத்து வருகிறார்.
ஆனால் உக்ரைன் மீதான போரை கைவிட ரஷ்யா மறுத்து வருகிறது. இது டிரம்புக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தி உள்ளது. எனவே அந்த நாட்டுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்க அவர் முடிவு செய்தார். இதற்காக அந்த நாட்டுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் மீது இந்த போட்டிருக்காங்க.
செய்யும் நாடு மீது கூடுதல் வரி விதிக்கப்படும் என அறிவித்தார். உக்ரைன் போருக்கு முன்பு ரஷ்யாவிடம் இருந்து இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி 0.2% இருந்த நிலையில் தற்போது அது 30 முதல் 40% அதிகரித்து இருக்கிறது. அந்த வகையில் சீனாவுக்கு பின் அதிக இறக்குமதி செய்யும் நாடாக இந்தியா உள்ளது. எனவே இந்தியாவை நேரடியாகவே டிராம்ப் மிரட்டி வந்தார். வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை. இதற்கிடையே அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக இந்திய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதில்
இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது.
வருகிறது. இதில் ஐந்தாவது சுற்று பேச்சுவார்த்தை சமீபத்தில் வாஷிங்டனில் நடந்த நிலைமையில் ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தை அடுத்த மாதம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெல்லியிலும் நடைபெற உள்ளது. இதை நேற்று முன்தினம் இருதரப்பும் அறிவித்தன. இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் இந்திய பொருட்களுக்கு 25% கூடுதல் வரி ஆகஸ்ட் 1ஆம் தேதி நாளை முதல் அமலுக்கு வருவதாக டிராம்ப் நேற்று திடீரென அறிவித்தார். மேலும் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்வதற்காக அபராதமும் கூடுதல் விதிக்கப்படும் என்று கூறியுள்ளார்.
ம், ஆஃப் பண்ணிக்கோ.